ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் ஐம்பத்தேழு. வடம் குங்குமக் குன்றிரண்டேந்தும் வண்டல் மகளிர் சிறுமுற்றில் வாரிக் குவித்த மணிக்குப்பை வானார் அடைப்ப வழிபிழைத்து நடக்கும் கதிர்பொன் பரிசிலா நகுவின் பிறைக்கைத் தோணியா நான்மீன் பரப்புச் சிறுமிதப்பா நாப்பண் மிதப்ப நாற்கோட்டு கடற்குஞ்சரத்தின் மதநதியும் கங்கா நதியும் எதிர்கொள்ள ககனவெளியும் கற்பகப் பூங்காடும் கடந்து கடல் சுருங்க மடுக்கும் திரைத்தண் துறை வைகை வளநாட்டரசே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. இதன் பொருள், மாலையும் குங்குமமும் அணிந்த கொங்கையாகிய மலைகள் இரண்டை சுமந்துள்ள சிறிய வீடு கட்டி விளையாடும் பெண்கள் சிறிய முரத்தால் அள்ளி குவித்த மணிக்குவியல் வான்வழியை அடைக்கும். ஆதலால் கதிரவன் வழிதப்பிச் செல்வான். அக்கதிரவன் தோணியாகவும் விளங்கும் வெண்மையான பிறைச்சந்திரன் சிறு தோணியாகவும் விண்மீன்களின் பரப்பானது சிறிய மிதவைகளாகவும் நடுவில் மிதக்கும்படி நான்கு கொம்புகளையும் மத்தகத்தையும் உடைய ஐராவத யானையின் மதப்பெருக்கும் வான்கங்கையின் வெள்ளமும் எதிர்கொள்ளும் வானவெளியையும் பூஞ்சோலையையும் கடந்து கடலும் குறையும்படி பெருகும் அலைகளையுடைய குளிர்ந்த துறைகளையுடைய வைகையாற்றின் வளத்தைக் கொண்ட பாண்டிய நாட்டின் அரசியே வருவாயாக, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வாய் இருப்பவளே வருவாயாக என்பதாகும்.